இந்த மழை குளிர் நேரத்துக்கு நல்லா சுருக்குன்னு ஏதாவது குழம்பு வச்சு சாப்பிடணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ சொரக்காய், தட்டைப்பயிறு, முருங்கைக்காய் சேர்த்து இது போல் காரக்குழம்பு வச்சு சாப்பிடுங்க. ஒரு குண்டா சோறு வச்சிங்கன்னா கூட காலியாயிரும். ஏன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு அகலமான பாத்திரம் வச்சு அதில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்ச உடனே இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு இதுவும் நல்லா பொரியட்டும். இப்போ பூண்டு பற்கள் ஒரு 20 பற்கள் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் தட்டைப்பயிர் சேர்த்து செய்கிறதுனால வாய்வு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அந்த வாய்வு பிரச்சனை வராது, பூண்டு அதிகமாக சேர்க்கறதுனால. இப்போ 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துக்கிறேன். இது போல் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பூண்டு லைட்டாக வதங்கணுன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதோடைய பச்சை வாசம் போக லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கணுன்னா இப்போ இதில் இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு 3 பழம் அளவுக்கு நல்ல பழுத்த பழமாக தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளி சட்டுன்னு வதங்கி வர்றதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த உப்பு சேர்க்கறதுனால இந்த கலரில் இருக்குது. குழம்புக்கு தேவையான உப்பு இந்த டைம்லேயே நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு வதங்கணுன்னா இப்போ சொரக்காய் முருங்கைக்காய் சேர்த்துக்கிறேன். சொரக்காய் நல்லா பிஞ்சு சொரக்காவாக சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் சொரக்காயில் பாதி அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 முருங்கைக்காய் வந்து இது கூடவே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. முருங்கைக்காய் சேர்த்துனீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய் இருந்தால் சேருங்க, அப்படி இல்லாட்டினா சொரக்காய் தட்டைப்பயிறு போட்டு கூட வைக்கலாம், ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தண்ணி ஊற்றி நம்ம இந்த சொரக்காவை வேக வைக்கணும். சொரக்காவும் முருங்கைக்காய் சேர்த்துருக்கோம் பாருங்கள். அதனால் ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு காய் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க. இந்த அளவு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சுருங்க. அடுப்பை கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு வேக வைங்க. ஒரு 10லேருந்து ஒரு 12 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும் காய். நான் ஒரு 12 நிமிஷம் வேக வச்சுக்கிட்டேங்க. அடுப்பை மீடியமாக வச்சு காய் நல்லாவே வெந்துருச்சு. சொரக்காவும் முருங்கைக்காவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் புளி கரைசல் சேர்க்கணும். நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். சேர்த்துட்டு இப்போ தட்டைப்பயிர் பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே லைட்டாக வறுத்துட்டு நல்லா அலசிட்டு நல்ல தண்ணியை விட்டு ஒரு 5 விசில் வச்சு வேக வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த வேக வச்ச தண்ணியோடவே நம்ம சேர்த்துக்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியை வடிகட்டினீங்கன்னா டேஸ்ட் அவ்வளோக்கு நல்லா இருக்காது. தட்டைப்பயிர் பாருங்கள், அப்படி கையில் எடுத்து பார்த்தா இந்த அளவுக்கு மசியணும், அந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இப்போ தட்டைப்பயிர் நான் 150 கிராம் அளவுக்கு வறுத்து வேக வச்சு சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். அரை முடியிலையும் பாதி அளவுக்கு நான் தேங்காய் அரைச்சி வச்சுருந்தேன். 3 சில் அளவுக்கு தேங்காய் வந்து அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேங்காய் அரைச்சி அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன்.
இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். ஏன்னா நம்ம புளி தேங்காய்லாம் சேர்த்துருக்கோம், அதனால் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா அந்த பச்சை வாசம்லாம் போயிடும். இப்போ பாருங்கள், லாஸ்ட்டாக நான் கொத்தமல்லி தலையை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இது போல் லாஸ்ட்டாக கொத்தமல்லி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப சூப்பரான தட்டைப்பயிர் சுரக்காய் முருங்கைக்காய் கார குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்கள் செய்து சாப்பிடுங்க. எவ்வளவு சோறு இருந்தாலும் பத்தாது. இதுக்கு ஒரு அப்பளம் மட்டும் இருந்தால் போதும். சைடிஷ்ன்னு பார்த்தீங்கன்னா தொட்டு சாப்பிட்றதுக்கு, சூடான சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளவு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.